வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு கேள்வி பதில் இருக்குது. நம்ம ச சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்குறாங்க, மூணு மாதத்துக்கு முன்னால் செடிகள் வாங்கினதாகவும் அடீனியம் புதுசாக வளர்க்குறாங்க அவங்க. அந்த அடீனியம் செடிகள் வரும்போது பூ பூக்கிற நிலையில் இருந்ததாகவும், பிறகு வந்து மூணு மாதம் கழிச்சும் இன்னும் பூக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க என்ன அது சம்மந்தமான என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே பதில் சொன்னதாக ஞாபகம் இருக்குது எனக்கு. மீண்டும் கேள்வி கேட்குறாங்க, பார்க்கல போல் தெரியுது அந்த வீடியோவை அவங்க. சரி, அவங்களுக்கு பதில் என்ன என்னென்னா, அடீனியம் வந்து ஸ்லோவாக க்ரோத் ஆகிற ஒரு செடி, மிக மிகவும் ஸ்லோவாக க்ரோத் ஆகிற ஒரு செடி. வந்து அவங்க வேகமாக மற்ற செடிகள் வளர்கிற மாதிரி வந்து அவங்க நினைக்கக்கூடாது. அதனால் அவங்க செய்ய சில சில விஷயங்களை அவங்க கவனமாக செய்யணும். ஒன்று வந்து செடியினுடைய இது இருக்கு இல்லையா, சூரிய வெளிச்சத்தில் ஒன்று வைக்கிறது. அடுத்தது மண் கலவை வந்து ரெடி பண்ணுறது. மூணாவது நீர் ஊற்றுறது. இது இந்த இதில் மூணு விஷயங்களை அவங்க கவனமாக இருக்கணும். கூடவே வந்து நம்ம உர கலவை சம்மந்தமாக ஒரு இதை ஒரு இதை வச்சுக்கலாம், ஒரு பாயிண்ட்டையும் வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு இது அடீனியம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு மண் கலவையை பற்றி சொல்லிடுறேன். மண் கலவை வந்து எந்த தொட்டியில் நீங்கள் நட போகிறீங்களோ அந்த தொட்டியில் பாதி அளவு வந்து நீங்கள் சிப்ஸு, அடிக்கடி சொல்கிறது தான் சிப்ஸு, சின்ன சிறு சரளை கல்லுங்க. அந்த சி கல்லை சரளை கல்லுங்க, கருங்கல்லுடைய சரளையாக இருக்கலாம், இல்லை ஆற்றோரம் கிடைக்கிற ஆற்றோர படுகைகளில் கிடைக்கிற அந்த சின்ன பாறைகளுடைய துகள்களாக இருக்கலாம், எம்சாண்டினுடைய அடுத்த நிலையில் இருக்கிற சின்ன சின்ன கல்லாக இருக்கலாம். ஆக மொத்தம் சரளை கல்லுங்க பயன்படுத்துங்க. மிச்சம் இருக்கிற பாதி தொட்டி வைங்க, ஒரு தொட்டியில் பாதி நிரப்பிடுங்க. பாதி தொட்டியில் இன்னும் இருக்க பாதி தொட்டி கால் பகுதி வந்து ஏதாவது ஒரு இயற்கை உரத்தை போட்டுக்குங்க. இன்னும் இருக்கிற கால் பகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு பகுதி தோட்டம் பண்ணோம். இப்போ கோடையாக இருக்கிறதுனால ஒரு பகுதி வந்து கொக்கோ பீட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் மண் கலவை, அருமையான மண் கலவை இதுதான். இதே மழை நேரங்களில் கொக்கோ பீட்டு வேண்டாம். அடுத்ததாக சூரிய வெளிச்சம். சூரிய வெளிச்சம் வந்து நல்லா விரும்புகிற செடி இது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சூரிய வெளிச்சத்தை மிகவும் அழகாக ரசிக்கிற செடி, விரும்புகிற செடி, நேசிக்கிற செடி. அதனால் நான் முழு சூரிய வெளிச்சத்தில் வைங்க. ரெண்டு. மூணாவது வந்து இப்போது சில நேரங்களில் மழை பெய்யுது, மழை பெய்யல, ஆனால் வெயிலில் வச்சுக்கிறதுனால இது முழுக்க முழுக்க நீங்கள் தண்ணி வந்து டெய்லி, நான் இங்கே டெய்லி தான் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்களும் வந்து டெய்லியோ அல்லது உங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ நீங்கள் தண்ணியை வந்து கொடுங்க. அடுத்தது இதுக்கு உரம் நீங்கள் தரணும்னு சொன்னால் பூக்கிற செடிக்கும் காய்க்கிற செடிக்கும் நீங்கள் தவறாமல் உரம் அளிக்கிறதுல கவனமாக இருக்கணும். குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது அடிநட்டு கொஞ்சம் உரம் போடுங்க. உரம்னு சொல்கிறது ஒரு கம்போஸ்ட்டு அல்லது மண்புழு உரம், இப்படிப்பட்ட ஏதாவது உரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அது பயன்படுத்தினாவே போதுமானது. ரீபாட்டிங் பண்ணிவிட்டு வேர் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து மூணு மாதத்துக்கு மேலே ஆகும். அதனால் நீங்கள் உடனே உடனே பூக்களை பூக்கலைன்னு சொல்லி சொல்ல சொல்ல வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். பூத்துரும் அது. ஏன்னா அது வேர்கள் வந்து பூமியில் போயிட்டு அந்த புதிய மணலில் புதிய புதிய சூழலில் வளர்கிறதுக்கு வந்து குறைஞ்சது வந்து மூணு நாட் மூ மூணு மாதத்துங்களுக்கு மேலே ஆகும். அது குறைஞ்ச அளவு நான் சொல்கிறேன். பிறகுதான் தன் வீடாக அது கருதி அந்த மண்ணையும் அந்த சூழலையும் அது ஏ ஏற்றுக்கொள்ளும். அதனால் உடனே ஸ்லோ குரோத்தான ஒரு செடியை வந்து நீங்கள் டக்குன்னு சொல்லிட்டு வளரணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, அது வாய்ப்பில்லை அது. அதனால் கவனமாக வந்து மண் கலவையை நான் சொன்ன மாதிரி கவனமான ஒரு மண் கலவையை வந்து நீங்கள் தேர்வு தேர்வு செய்யுங்க. பிறகு வந்து கவாத்து, இதுக்கு மறந்துடாதீங்க. கவாத்து வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்தாகணும். செடி வந்து வெளியிலேருந்து வந்த உடனே நடுவதற்கு முன்னால் முடிஞ்ச அளவு வந்து இலைகளை வந்து நீங்கள் எடுத்து விட்ருங்க, உருவி விட்ருங்க. தேவையில்லாத கிளைகளை வந்து நீங்கள் வெட்டிடுங்க. நான் ஒரு கவாத்து செடி கடைசியாக அந்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. வெட்டிடுங்க. இது வந்து கவாத்து பண்ணிட்டீங்கன்னா நிறைய கிளைகள் வரும். கிளைகள் நிறைய வந்தால் பூக்கள் நிறைய வரும். இது கவனமாக இருக்கணும். இது பாருங்கள், நான் காட் நிறைய கிளைகள் கொண்ட செடி. ஒவ்வொரு கிளையை மறுபடியும் நான் என்ன கவாத்து பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்ல வெயிலில் கவாத்து பண்ணேன், இது ஊண்டு ஆறி போச்சு, காயம் ஆறி போச்சு. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்குது. இதுவும் பாருங்கள் எவ்வளோ பூ. இந்த கிளை பாருங்கள், இன்னும் வந்து இப்போ தான் பூத்து முடிஞ்சிருக்கு இந்த கிளை. இப்படி ஒவ்வொரு கிளையிலையும் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு நீங்கள் வெட்டி வெட்டி விட்டிங்கன்னா இது மாதிரி நிறைய கிளைகள் உருவாக்கணும். இன்னும் பாருங்கள், நல்ல உங்களுக்கு கவாத்து பண்ண ஒரு செடியும் கிராஃப்ட் பண்ண ஒரு செடி காட்டுறேன். எத்தனை கிளைகள் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு கிளைகள்லையும் கவாத்து பண்ண உடனே ஒன்றுக்கு ரெண்டாக பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டாக வருது, ஒன்றுக்கு ரெண்டாக வருது. இது எல்லாமே கவாத்து செய்து அழகுபடுத்திய செடிகள். இப்போ என்ன ஆகும், குடை மாதிரி வந்து இது அப்படியே மாறிட்டே இருக்கும். குடை மாதிரி அழகாக இது மாறிடும். அதனால் கவாத்தில் கவனமாக இருங்க. மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு நல்ல மண் வளம் வச்சுங்க, நல்ல தொட்டி மண் வளம், நல்ல வெயில் கலந்த ஒரு சூழல், வெயிலான ஒரு சூழல், பிறகு போதிய அளவு நீர், ஒரு தவறாமல் அதுக்கு தர நீங்கள் கவனம், அடுத்தது உரம், இப்படி வந்து நீங்கள் அதை பராமரிச்சுனாவே சீக்கிரம் வந்து அது பூக்க ஆரம்பிச்சிடும், நிறைய பூக்கள் ஆரம்பிச்சிடும். சரியா? இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் மீண்டும் வந்து பதில் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.